கேரள திரையுலக பாலியல் புகார் விவகாரம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தமிழ் திரையுலகில் பெண்களுக்கு பாதுகாப்பு உண்டு என நடிகர் விஷால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
அதாவது பாலியல் ரீதியாக வாய்ப்புகளுக்காக வந்து நடிகர் நடிகைகளை பயன்படுத்திட்டு ஏமாத்துறாங்க, இந்த மாதிரியான டிமாண்ட்ஸ் வைக்கிறாங்க, உங்களுக்கு வாய்ப்பு வேணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் அப்படிங்கிறத அங்கே உள்ள திரைத்துறையில் பெரிய குற்றச்சாட்டாகி ஹேமா கமிட்டிங்கிற அதில் வந்து இது பண்ணி அம்மாங்கிற ஒரு நடிகர் சங்கமே கலைக்கப்பட்டிருக்கு.
பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் தேடி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு.
ஆமாம், அது நான் கேள்விப்பட்டேன். சி ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்கிறேங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒருத்தர் எவனோ ஒருத்தன் வந்து கண்டிப்பாக பைத்தியக்காரத்தனமாக வந்து கூப்பிடுவான் ஒரு பெண்மணியை மதிக்காமல் ஒரு ஒரு பெ பெண்மணியை வந்து அவங்க அவங்கள பயன்படுத்திக்கிறதுக்காக முயற்சி பண்ணுவாப்புல. இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பெண்மணிக்கு மன தைரியம் வேணும் வேணும். அந்த பெண்மணி வந்து செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும் அந்த அந்த மாதிரி ஆளுங்களை. அதுதான் நான் சொல்லுவேன், வேறு ஒன்றுமே இல்லை.
சார், யார் யாரோ ஒருத்தர் இல்ல, முகேஷ் உட்பட ஜெயசூர்யா உட்பட அவங்க மேல இன்னைக்கு காலையில எஃப்ஐஆர் வர போகுது. பிரபலமான நடிகர்கள் இந்த பட்டியலில் இருக்காங்க அப்படிங்கறதான் ஒரு அதிர்ச்சியான ஒரு.
இல்லை, நீங்கள் பண்ணீங்கன்னா, தப்பு பண்ணீங்கன்னா நீங்கள் உள்ளே உள்ளே தான் போகணும். நீங்கள் வந்து ஒரு பொ பொண்ணோட வாழ்க்கையை வந்து சீரழித்து நீங்கள் வந்து எப்படி நல்லா இருக்க முடியும்? நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ண பா பாவமோ அந்த பாவத்துக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் த தண்டனை வந்து கண்டிப்பாக ஒன்று இருக்குது, அந்த தண்டனை இருக்குது அவங்களுக்கு.
தமிழகத்தில் இதற்கான சூழல் இல்லைனாலும் இப்போ வந்து ச- ஷக்கீலா வந்து தமிழகத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குங்கிறத வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் தமிழகத்தில் இல்லைங்கிறத எந்த நடிகையும் மறுக்கலை. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ் திரைத்துறை இல்லைங்கிறத யாருமே ஒரு மறுப்போ ஏதோ சொல்லலை. அப்போ தமிழ் துறையில் இருக்குங்கிறத மாதிரியான ஒரு மறைமுக கருத்து வெளிப்படுதில்ல, தமிழ் துறையில் இருக்கா?
இல்லை, நான் அதான் சொல்கிறேனே, இது இப்போது மேலோட்டமாக வந்து இருக்கா இல்லையான்றது நம்ம சொல்ல முடியாதுங்க. இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். இல்லாமல் எப்படி இருக்கும்? இப்போ காலகாலமாக வந்து தமிழ் சினிமாவில் வந்து குற்றச்சாட்டு இரு இருந்துட்டு தான் இருக்குது, இருக்கலாம். ஆனால் நான் அதான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து சுதாரிக்கணும். சுதா சுதாரித்து சூதானமாக ஒரு ஒருத்த ஒருத்த ஒருத்தன் வந்து கூ கூப்பிட்றான்னா அவனை செருப்பு கழட்டி அடிக்கணும். அதுதான் நான் சொல்கிறேன். அவனை வந்து என் என்னை பயன்படுத்திக்க கூடாதுன்னு அந்த தைரியம் வந்து அவங்களுக்கு வரணும். அது கண்டிப்பாக வரும் வரணும். தமிழ் திரை திரை உலகத்தில் இருக்கா இல்லையான்றது சொல் சொல்லும் போது நான் அது வந்து நான் பெருசாக சொல்ல முடியாது. ஆனால் situations are there, situations are there. இந்த உப்மா கம்பெனிங்க இருக்காங்களே, இந்த உப்மா கம்பெனிங்க வந்து வேணும்னே ஒரு ஆஃபீஸை போட்டு சும்மாவே ஒரு கேமரா எடுத்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொல்லி ஒரு பொண்ணை கூப்பிட்டு பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. இது இந்த உப்மா கம்பெனிகள், நிறைய உப்மா கம்பெனிகள் இந்த தமிழ் சினிமாலையும் இருக்குது. இது நான் ஒத்துக்கிறேன்.
நம்ம நடிகர் சங்க சார்பாக அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கோ அதை தடுக்கிறதுக்கோ நம்ம வந்து எத்தகைய இது நடவடிக்கை எடுக்க போகிறோம்?
இல்லை, எப்படி நீங்கள் அந்த சூழ்நிலையில் நாங்கள் என்ன போலீஸா? நாங்கள் என்ன போலீஸா? சூழல் நான் நாங்கள் நாங்கள் அந்த இடத்துல எப்படி இருக்க முடியும்?
இல்லை ஒரு சங்கமாக செயல்படும் போது அதற்கான சூழல் நீங்கள் நடவடிக்கை.
சங்கமாக செயல்படும் போது சங்கத்தில் வந்து இந்த மாதிரி என்னை வந்து கே கேட்டாங்க, இந்த மாதிரி என்னை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு சொ வந்து சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து அந்த அதுக்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம், சும்மா இருக்க மாட்டோம். நான் தான் சொல்கிறேன், எங்கள் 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 காதுக்கு எங்கள் பார்வைக்கு அது வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் டெஃபினட்டாக.